சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடி? சாப்பிட்டியாடி? கண்மலர பாருங்க எல்லாரும், எல்லாரும் கண்மலர பாருங்க. என் தங்க மகளை பாருங்க, என் செல்ல மகளை பாருங்க. விளாடு விளாடு விளாடு. என்னடி செய்து, என்னடி செய்து, இது என்ன செய்து அம்மாளுக்கு?
எங்கே இருக்கிறடா இது?
ம்
என்ன எங்கே இருக்கிற அவரு? எல்லாருமே இந்த கண்மலரை கேட்டாங்க.
கண்மலரு சொல்லு, அம்மா நான் இருக்கேன்னு சொல்லு. எல்லாருக்கும் சொல்லு, அம்மா நான் இருக்கேன், நல்லா இருக்கேன்.
கண்மலரு
ம்
எல்லாருமே கண்மலரை கேட்டாங்க.
ம்
உங்கள் பேர் வந்து கண்மலர்.
கண்மலரு சொல்லுடி தொங்கம்.
ஏண்டி தங்கம்
கண்மலர் அவ்வளோ அழகா இருக்கும் இது கண்ணு. மலரு இங்க பாரு, இங்க பாருடி தங்கம். ம்
பாருங்க, எங்கள் எங்கள் வீட்டு கண்மலரை எல்லாரும் கமெண்ட்ல கேட்டீங்களே எப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு.
கண்மலர் ஏன் கமாண்டில் கேட்குறீங்க? பிள்ளைய தூக்கி காட்ட முடியல. சரி சரி, உன்னுடைய நீங்கள் கஷ்டமாக இருக்கும் நினச்சாலே எனக்கு. ஒரு கண்ணு எப்படி கண்ணு தெரியுமா? அப்படி அவ்வளோ பெருசாக இருக்கும் கண்ணு இதுக்கு.
அப்படி அப்படி. சரி, நமக்கு ஒரு கண்ணு போதும். அம்மா இருக்கோம், அக்கா இருக்கோம்ல.
ஒரு கண்ணோட அந்த உலகத்தில் இது வாழ வந்திருக்கு. ஏம்மா ஆமாம், ஒரு கண்ணோட வாழ புரியடி சாமி.
அம் அம்மா அக்கா இருக்காங்க. காலையில் சொல்லு
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு கண்மலரு.
கண்மலரு, கண்மலரு சொல்லு, கண்மலரு. என் பேரு கண்மலரு, என் பேரு கண்மலரு. ம் சரி,
பப்பு அழகிடி நீனு, அழகிடி அழகிடி நீனு.
ஆ பார்த்து காலை தான் ஒடிச்சுக்கிட்டு மறுபடியும் இப்படிதான்.
எங்க போது
என்ன ஒரு
தங்கம்? தங்கம் பிள்ளையா நீனு,
தங்க பிள்ளையா? கண்மலரு, கண்மலரு
தங்கமடி நீனு. அழகு மலரடி கண்மலரடி, அழகு கண்மலரடி.
இங்கே வாடி தங்கம், இங்கே வா மாறி.
இங்க வா, நீ வா, நீங்க வாங்க. இங்க வாடி தங்கம், நீ வா, அக்காட்ட வா.
இதுக்கும் ஒரு கண்ணு தான் இருக்கும். ஒரு கண்ணு வந்து காட்டுமா, இதுக்கும் ஒரு கண்ணு தான்.
இருடி,
இது புதுசாக வந்திருக்காங்க இந்த அம்மா, இந்த அம்மா, அந்த அம்மா.
செல்லு எடுக்கிறேனா? செல்லு எடுக்கிறேன் அக்கா, நீ கேமரா பார்க்கணும்.
சரிடி தங்கம், சரிடி தங்கம். அம்மாவாடி நீங்கள்? அம்மா வயித்தெரிச்சலாக இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. பச்சை மண் இது. ம் சரிடா. வந்து பாரு, சொல்லு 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 சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, சொல்லுடி தங்கம். இது பேர் மாரி, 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 மாரி அடி. ஒரு கண்ணு தான் இருக்கும் பிள்ளைக்கு, ஒரு கண்ணு தான் இருக்கும். பாழா போன உலகத்தில் பிறந்து இல்லாத ஜீவன்லாம் அவ்வளோ கஷ்டப்படுது, அவ்வளோ வேதனைப்படுது. நம்மெல்லாம் கடவுள் எப்படி வச்சிருக்காரோ நம்மளெல்லாம் தெரியாது. இதுங்களாம் கடவுளை நல்லா வைக்கணும்.
ம் மூணு காலு தான் இந்த குட்டிக்கும். இது பொன்பள பிள்ளை தான். ஏம்மா மூணு காலு தான் இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மாவுக்கு தங்க பிள்ளைக்கு தங்கா தங்கா பாவமாக இருக்குது பாருங்களேன். இதுவும் இன்னைக்கு தான் நான் தூக்கிட்டு வந்தேன். ம் விளையாடு விளையாடுமா அம்மாடி செல்ல பிள்ளை.
நடமா, நடங்க,
ம் தூங்குமா.
நடடா, எந்திரி.
நட நட நடடி. வா வா வாடி வாடி.
அது எப்படி பார்க்குறா அவ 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 எப்படி பார்க்குறா?
எந்திரடி எந்திரிம்மா எந்திரி. இதுவும் பொம்பளை பிள்ளை தான். ரொம்ப மனசு ரொம்ப வலிக்கும், ரொம்ப வேதனையாக இருக்குது. பா நான் காப்பாற்றிக்கிறேன். நான் காப்பாற்றணுன்னே வச்சுருக்கேன். இதை நடக்க விடணும், காப்பாற்ற விடணும், காப்பாற்றணும். ஏப்பா சமத்தா இருக்கிறியாடி? அம்மாட்ட சமத்தா இருப்பியாடி? நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏம்மா உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேம்மா. ம் சரி. எப்பா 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 மனசே அப்படி வலிக்கும் எனக்கு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல.
அழகி நிற்கிறா, அழகி நிற்கிறா, அழகி நிற்கிறா.
ஒன்றும் செய்ய மாட்டேன். சமத்தா தூங்கும், சமத்தா சாப்பிடும், சமத்தா ரூமில் தூங்கும். இது ஒரு பிள்ளை கண்ணு போகிற பிள்ளையா, ஒரு கண்ணு இல்லையா அந்த பிள்ளைக்கு. இந்த கண்ணு குட்டிக்கு கண்ணு மட்டும் சரியில்லை.
சேட்டை ஆனா
சேட்டை ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க,
சரி, சேட்டை பண்ணட்டும்.
சேட்டை பண்ணுறாங்க.
என்ன சிரிக்கிற ஆட்டுற வாழை?
படுத்துங்கம்மா, படுத்துங்கடி, படுத்து. ம் படுத்துக்க.
டாடா. அழகி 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 அழகி.
டாடா பாய்.